மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் வலைப்பேச்சு சந்திரன் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம். தளபதி பேசின அந்த ஒரு ஆறு நிமிஷம் பேச்சு வந்து இந்திய அரசியலே வந்து ஒரு உலுக்கி பார்த்துருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அந்த பேச்சை?
இல்லை, இந்திய அரசியலே உலுக்கிருச்சுங்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தைகள். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு Vijay மீது ஒரு பேரன்பு வந்திருக்குன்னு வேணா சொல்லலாம். ஏன்னா இதுவரைக்கும் Vijayயினுடைய அரசியல் பார்வை என்னங்கிறதே யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு.
ம்
இன்னொன்று, நீண்ட காலமாகவே இவங்க வந்ததுலேருந்து யாருக்காவது வாழ்த்து சொல்கிறதே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. பெரிய விஷயங்களே அவர் எப்பவுமே கையில் எடுத்து பேசினதே இல்லை. அப்படியே கண்டும் காணாமலும் போவார். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு கூட நேரில் போய் அவர் ஆறுதல் சொன்னாரே தவிர அது தொடர்பான கருத்துக்கள் எதையுமே அவர் சொல்லலை. போனார், நேரடியாக வந்துட்டார். மீடியாக்கள் எதுக்கிட்டையுமே அவர் பேசலை. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவருடைய அரசியல் என்ன மாதிரி இருக்கும், இவரால் ஸ்ட்ராங்கான ஒரு அரசியலை முன்னெடுத்து கொண்டு போக முடியுமா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் பல பேருக்கு இருந்துச்சு. ஆனால் அதை எல்லாத்தையும் உடைச்சி தூள் தூளாக மாற்றிட்டாரு. பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய கருத்தை சரியாக பேசுவேன் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாரு. ஸோ அதனால் வந்து எல்லாருக்குமே அவர் மீது, அரசியல் கட்சிகளுக்கே அவர் மீது ஒரு தனிப்பட்ட அன்பு வந்திருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா பிஜேபியை தவிர பாக்கி எல்லா கட்சிகளையுமே அவர் வந்து ஒரு ஒரு நிமிஷம் அவர் பக்கம் ஈர்த்துட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும்.
சார், இப்போ கடந்த முறை வந்து இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில வந்து போதைப் பொருளுக்கு வந்து எதிராக பேசியிருந்தார். இப்ப இந்த முறை வந்து நீட்டுக்கு வந்து எதிராக பேசியிருக்கார். இப்போ அவரோட எதிரி வந்து யாருன்றதை வந்து முடிவு பண்ணிட்டாரா சார்?
இல்லை, இது எதிரிங்கிறத நம்ம பார்க்கக்கூடாது. இந்த கருத்தை மட்டும்தான் நீங்கள் கையில் எடுத்துக்கணும். இப்போ போதைப் பொருளுக்கு எதிராக அவர் பேசுகிறாரு அப்படின்னா அது ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அல்லது வேறு யாரையாவது அவர் வான் பண்ணியோ மீன் பண்ணியோ பேசலை.
ம்
இந்த மாணவ சமுதாயம் கெட்டு போயிடக்கூடாது, அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரு.
ம் ம்
ரொம்ப கவனமாக பேசுகிறாரு. ஒரு பெற்றோராக, ஒரு அரசியல் தலைவராக நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பெற்றோர் ஸ்தானத்திலேருந்து அவங்கள அவர் பார்க்குறாருங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
இன்னொன்று வந்து இன்னைக்கு யார் சொன்னால் அந்த பசங்க கேட்பாங்கங்கிற ஒரு இடத்துல Vijay இருக்கார்.
ம்
இப்போ மற்ற அரசியல் தலைவர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாயிராதீங்க அப்படின்லாம் சொல்கிறத ஃபார்மாலிட்டியாக தான் அவங்க எடுத்துப்பாங்க. ஏதோ ஒரு ஒரு பேசணுங்கிறதுக்காக பேசுகிறாரு, இது உள்ளத்திலேருந்து வந்த வார்த்தை கிடையாது. ஏன்னா அரசியல்வாதிகள் பேசுறது எல்லாமே பொய்ங்கிற இடத்துல தான் இன்னைக்கு வர்ற தலைமுறை பார்க்குது. ஏதோ மேடையில் பேசணுங்கிறதுக்காக பேசுகிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் Vijay சொன்னால் அதுக்குள்ள ஒரு உண்மை இருக்கும், அது ஒரு ஆத்மார்த்தமாக அவர் சொல்லுவாருன்னு நம்புகிறான். அப்போ Vijay வந்து ஒரு அட்வைஸ் பண்ணும் பொழுது அதை அவன் கேட்கணுங்கிற இடத்துக்கு வர்றான். ஸோ அது எல்லாமே சேர்த்து தான் நம்ம அதை பார்க்கணும். இது வந்து அவருக்கு எதிரிங்கிறதுனால இந்த கருத்தை சொன்னார், இவருக்கு எதிரி அப்படி கிடையாது. தேவையான கருத்தை சொல்லியிருக்காரு, அவ்வளோதான்.
சார், இப்போ கடந்த முறை வந்து நீட் பிரச்சனை வந்து ரொம்ப உச்சத்துல இருந்துச்சு சார். அப்போ வந்து அதை பத்தி பேசல. இப்போ இந்த முறை வந்து பேசியிருக்காரு சார். அந்த மாற்றம் வந்து எப்படி நிகழ்ந்தது சார் அது?
இல்லைங்க, அவர் ஆரம்பத்துலேருந்தே நீட்டுக்கு எதிராக இருக்கார். இல்லைன்னா ஏன் அனிதா இறந்தப்போ அவர் போகணும்?
ம் ம்
நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் நினச்சிருந்தா அவர் வந்து ஒரு அறிக்கை ஒன்று எட்டு வரையில எழுதி போட்டுட்டு அவர் பாட்டா எல்லாரும் மாதிரியும் போயிருக்கலாம்ல.
ம்
அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு நடிகர் அவர் போனாருன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் கூடுற இடத்துல அவர் இருக்கார்.
ம்.
அவரு தன்னந்தனியாக போய் இறங்குறாரு. அங்கே ரசிகர் மன்ற நிர்வாகி ஒருத்தர் வர சொல்கிறாரு. அவர் பைக்கில் உட்காந்துக்கிட்டு நள்ளிரவில் போய் அவர் பார்த்துட்டு வந்த விஷயமே ரெண்டு நாள் கழிச்சு தான் தெரியுது உங்களுக்கு.
ம். ம்.
அப்போ இவர் அதை ஒரு விளம்பரப்படுத்தணும், இதை வந்து ஒரு அரசியலாக்கணும்னு நினச்சா அவர் வேற மாதிரி போய் இறங்கியிருப்பார் அனிதா வீட்டில்.
ம்.
அப்போ உள்ளுக்குள்ளே அவருக்கு ஒரு உறுத்தல் இருக்குது, ஐயையோ ஒரு நல்ல பொண்ணு செத்து போயிடுச்சே, அதுக்கு காரணமாக இந்த நீட்டு இருக்கே, நம்ம என்ன பண்ண போகிறோம், எதிர்கால சந்ததி என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவருக்குள்ளே இருந்ததுனால தான் அங்கே போய் நிற்கிறார்.
ம். ம்.
அப்போ அன்னைக்கே அரசியல் எண்ணம் இல்லாதப்பயே அவர் அங்கே போனவர் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறிட்டார்.
ம். ம்.
இன்னொன்று, மாணவ சமுதாயத்துக்கு மத்தியில் அவர் நிற்கிறார்.
ம்.
அங்கே பேசாமல் அவர் எங்கே பேசுறது?
ம்.
அதனால் சரியாக தான் பேசியிருக்கார்.
சார், இப்போ இவ்வளோ நாள் வந்து விஜய் சார் வந்து பி டீம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க சார், பாஜகவோட பி டீம் சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்றைய தினம் வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பார். அது எப்படி சார் அந்த பி டீம் சொல்ற அந்த வார்த்தையை அடிச்சு நொறுக்கிட்டாருன்னு எடுத்துக்கலாமா சார்?
நிச்சயமாக எடுத்துக்கலாம். ஏன்னா பிஜேபி யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்க தான் ஒன்றிய அரசுன்னு இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பிஜேபி பிடித்தவர்கள் மத்திய அரசுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கோம். அப்போ இவர் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்கிறாருன்னா பிஜேபிக்கு எதிராக இருக்காருன்னு தான் அர்த்தம்.
ம்.
இன்னொன்று, இப்போ பிரதமர் வந்து பதவியேற்றார். இங்கே தமிழகத்தில் நாற்பது சீட்டு ஜெயித்தாங்க திமுக திமுக கூட்டணி.
ம். ம்.
இப்போ இவர் யாருக்கு வாழ்த்து சொன்னார்?
மோடிக்கு வாழ்த்து சொன்னார் சார்.
மோடிக்கு எப்போ சொன்னார்? அவர் பதவியேற்று ரெண்டு நாள் கழித்து சொன்னார்.
ம். பத பதவி ஏற்கும் போது சொல்லியிருந்தார்.
அது ஒரு பெரிய விமர்சனமாக மாறின பிறகு சரி ரைட்டு, என்ன இருந்தாலும் அவர் நம்ம பிரதமர் ஆச்சுன்னு அவர் சொல்கிறாரு.
ம். ம்.
இங்கே அந்த வாழ்த்தை கூட அவர் சொல்லலை.
ம்.
அப்போ வந்து அவர் தெளிவாக மத்தியில் பிஜேபி, மாநிலத்தில் திமுகங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டார். அவருடைய எதிரிகள் யார்? மத்தியில் பிஜேபி, மாநிலத்தில் திமுகங்கிற இடத்துல தான் அவர் இருக்கார். ஸோ அதனால தான் வந்து அவர் அவர் எதை நோக்கி நான் அரசியல் பண்ண போகிறேங்கிறத மெல்ல மெல்ல அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்திகிட்டே இருக்கார். இப்போ பிஜே பிஜேபியை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கி நம்ம இருக்கோம். என்னென்னா இந்த நீட்டுக்காக இப்போ தமிழகமே கிட்டத்தட்ட இந்த விஷயத்தில் ஒன்று சேர்ந்து நிற்கிது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு பத்து சதவீதத்தினர் நீட்டுக்கு ஆதரவாகவும் இருக்காங்க. அதை நம்ம வந்து மறுப்பதற்கு இல்லை. அவங்க வாதங்களை அவங்க தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
இப்போ வந்து ஏழை மாணவர்கள் பெரிய அளவு டொனேஷன் கொடுக்காம போகிறதுக்கு நீட்டு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு காரணத்தை சொல்கிறாங்க.
ம்.
ஆனாலும் நீட் கோச்சிங் சென்டர் மூலமாக எவ்வளவு கொள்ளையடிக்கப்படுகிறதுங்கிறது அவங்க கணக்குக்கெல்லாம் வராது. ஏன்னா ஏழை மாணவன் எப்படி கோச்சிங் போக முடியுங்கிறது தான் இன்றைக்கி முதல் கேள்வியாக இருக்குது. முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்கிறாங்க, வேணா இந்த கோச்சிங் சென்டர் பற்றி நீங்கள் சொன்னது வேணா கருத்தில் எடுத்துக்கலாம், ஆனால் நீட்டுக்கு எதிராக பேசுகிறத நான் ஏற்றுக்க முடியாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ அவங்களும் கோச்சிங் சென்டருங்கிற ஒரு விஷயம் இங்கே கொள்ளையடிக்க பயன்படுத்துறதுங்கிறத மறைமுகமாக ஒத்துக்கிறாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, அரசு பள்ளிகளில் நீட் தேர்வு எழுதுகிற அளவுக்கு பயிற்சியை கொடுங்க நீங்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த நீட்டுங்கிற பேரில் ஒரு மிகப்பெரிய கொள்ளை இங்கே நடந்துகிட்டு இருக்குங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் அடிப்படையில் இந்த டியூஷன் அல்லது கோச்சிங் வந்து எளிய மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கு கிடைப்பதற்கு வழிவகை செஞ்சுட்டு வேணா நீங்கள் நீட்டுங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்தால் அதில் ஒரு நியாயம் இருக்கும். எதுவுமே இல்லாமல் திடீர்னு நீங்கள் வந்து ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நீட்டு இனிமேல் எழுதுனாதான் நீங்கள் வர முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது பல மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க. இன்னொன்று அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியா வந்து பன்முகத்தன்மை கொண்டதுங்கிறது பலம் தானே தவிர பலவீனம் இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. எல்லாத்துலேயும் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ஒரே ஒரேன்னு போகிறீங்க, அது தவறு.
ஒரே தேர்தல்.
எல்லா மாநிலங்களுக்கும் நீங்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் செப்பரேட் பண்ணி கொடுக்கணும். கல்வி முறைங்கிறது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வெவ்வேறானவைங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக விஜய் பேசுகிறாரு. இப்போ அவ்வளோ தெளிவோட ஒருத்தர் பேசும் பொழுது மேலோட்டமாக விஜய் வந்து நீட்டை எதிர்க்கிறாருங்கிற இடத்துக்கெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது.
சார், இப்போ நீட்டை எதிர்த்து பேசிட்டாரு. இப்போ அந்த பாஜக சார்பில் ஒரு யூடியூபர் இருப்பார்ல சார், மாரிதாசன் சொல்லிட்டு, அவர் வந்து விஜய் சாரோட வீடு இடிக்கப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதனால தான் விஜய் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் இது குறித்து பேசியிருக்கீங்க, இதன் பின்னணி பற்றி சொல்லுங்க.
இல்லைங்க, அவர் பேசுனது வந்து ஏதோ ஒரு வகையில் த்ரெட்டன் பண்ணுங்கிறதுக்காக அவர் பேசுகிறார்.
ம்
அதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா அவர் அவர் வந்து கடல் அந்த தொலைவிலிருந்து எவ்வளவு மீட்டருக்குள்ளே வீடு வச்சிருக்கிறாருங்கிறது நிஜமாவே சட்டப்படி தவறுனே கூட வச்சுக்கோங்க.
ம்
அதுக்கு முன்னாடி ஐநூறு வீடு இருக்குது, அதை எப்படி இடிப்பீங்க நீங்கள்? அதெல்லாம் இடிச்சிட்டு தானே விஜய் வீட்டுக்கு நீங்கள் வரணும்.
ம்
அது ஒன்று இருக்குது. இன்னொன்று, விஜய் வீடு இருக்கிற தெருவிலே தான் பாரதி ராஜா வீடு இருக்குது, சபரீசன் வீடு இருக்குது, இன்னும் பல பெரிய மனிதர்கள் வீடெல்லாம் இருக்குது. இப்போ விஜய் வீட்டில் கையை வச்சிங்கன்னா நீங்கள் வரிசையாக எல்லார் வீட்லேயும் கையை வைக்கணும். இப்போ அவர் அவர் சொல்கிற கணக்கு என்ன சொல்கிறாருன்னா, நீட்டுக்கு எதிராக தமிழக சட்டமன்றத்தில் நாங்கள் வந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம், இந்த தீர்மானத்தை நீ ஆதரித்து பேசலைன்னா உன் வீட்டை இடிச்சிருவோம்னு திமுக அவரை மிரட்டினதா அவர் சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், நீ கட்சி ஆரம்பிச்சாலே உன் வீட்டை இடிச்சிருவேன்னு சொன்னீங்கன்னா அவர் கட்சி ஆரம்பிச்சிடாம இருந்துருவார்ல, அப்போ உங்களுக்கு மேலும் பலன் தானே. அப்போ இது திமுக செய்யலைங்கிறது தானே இது பின்னால் இருக்கிற உண்மை. இது புரியாமல் அல்லது புரிந்தும் புரியாமல் அவர் வந்து ஒரு கருத்தை இங்கே விதைக்கிறார்.
ம்
இப்படிலாம் நடந்துரும் பார்த்துங்க அப்படின்னு. அது மாநில அரசு செய்தோ இல்லையோ, நாங்கள் மத்திய அரசு எப்படி உத்தரப்பிரதேசத்தில் புல்டோசரை வச்சு தூக்கணுமோ அதுமாரி இங்கே தூக்குவோங்கிறத கூட அவர் மறைமுகமாக சொல்கிறாரா என்னவோ தெரியல. பட் அதெல்லாம் வந்து ரொம்ப கேட்கும் போதே நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி சைல்டிஷாக இருக்குது.
எப்படி விஜயகாந்துக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தாங்களோ அதே மாதிரி விஜய் சாருக்கும் இந்த நெருக்கடிகள் வந்து கொடுக்கப்படுது.
நெருக்கடிகள் வருங்க, அது வந்து எந்த வகையில் வருங்கிறது இப்போதைக்கு நம்ம முடிவு பண்ண முடியாது. எப்போவுமே ஆளுங்கட்சி தனக்கு எதிராக ஒரு கட்சி ஒரு மிகப்பெரிய கூட்டத்தோடு இங்கே உருவாகுது அப்படின்னா நிச்சயமாக அதை நசுக்க தான் பார்ப்பாங்க. இது இயல்பு. நீங்கள் யாராக இருந்தாலும் நடக்கும். நீங்கள் சாதாரணமாக ஒரு கிளாஸில் ரெண்டு பேர் நல்லா படிக்கிறான்னா நல்லா படிக்கிற ஒரு மாணவன் இன்னொரு மாணவனை காலி பண்ண தான் பார்ப்பான். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம்
அதே மாதிரி தான் இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக நாளைக்கு நம்ம மீண்டும் ஆளுங்கட்சியாக வருவதற்கு விஜய் இடையூறாக இருக்காருன்னா அவர் மீது சேறு பூசுறதுக்கு ஆயிரம் வழிகளை யோசிப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் விஜய் இங்கே அரசியல் பண்ணணும், அது வேற இருக்கு.
ம்
இப்போ விஜயகாந்துக்கு எப்படி ஒரு நெருக்கடி அன்னைக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா அங்கே வந்து ஒரு பாலம் வந்துச்சு, அதனால் அவர் வந்து அந்த மண்டபத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலையாச்சு.
ம்
அவ்வளோ பெரிய மண்டபத்தை பாதியாக சுருங்கினதுக்கு காரணம் அந்த பாலம் தான்.
ம் ம்
ஒருவேளை எங்கள் பாலம் வர்றதுக்கான அறிகுறியே இல்லை, எங்கேயோ வந்து சூளைமட்டில் வாங்கியிருக்கிறாரு, அல்லது வந்து இங்கே வடபழனி சாலை கிராமத்தை எங்கேயோ உள்ளே வாங்கிட்டாருன்னு வைங்க, எப்படி இடிப்பீங்க நீங்கள்?
ம்
ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு அது வந்து வசதியாக இருந்தது, இடிச்சிட்டாங்க. ஆனால் அழுத்தம் தான் காரணம். அது வந்து நம்ம வெளிப்படையாக ஒத்துக்க வேண்டிய விஷயம். நிச்சயமாக அழுத்தம் இருக்கும், Vijay-க்கும் இருக்கும்.
அப்ப Vijay சாருக்கு அந்த மிரட்டல் வந்து கொடுக்குறாங்களா சார்?
மறைமுகமாக நெருக்கடி கொடுப்பாங்க. அதை மிரட்டல்னு நம்ம சொல்ல முடியாது, ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க.